Hi students, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நைன்த்து மேக்ஸில் கணமொழியில் கணங்களினுடைய வகைகள் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வெற்று கணம். வெற்று கணம் அப்படின்னா என்னென்னா, எந்த ஓர் உறுப்பும் இல்லாத கணம் வெற்று கணம் எனப்படும். அதாவது ஒரு கணம் இருக்குது அப்படின்னா அதில் எந்த ஒரு உறுப்புமே இல்லை, ஒரு உறுப்பே இல்லை அப்படின்னும் போது அது வெற்று கணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய குறியீடு வந்து இப்படி, இதுதான் அதனுடைய குறியீடு, சரிங்களா? இப்போது பி is equal to இப்படி இருந்தால் இதை நம்ம பி is equal to வெற்று கணம் இப்படி எழுதலாம், சரிங்களா? இதுதான் வெற்று கணம். இது வந்து வெற்று கணத்தினுடைய குறியீடு. அடுத்தது ஓர் உறுப்பு கணம். ஓர் உறுப்பு கணம் அப்படின்னா என்னன்னா, ஓர் உறுப்பு மட்டும் உடைய கணம் ஓர் உறுப்பு கணம் எனப்படும். அதாவது இப்போது ஏ is equal to ரெண்டு, அப் ரெண்டு மட்டும்தான் இருக்குது. அப்போ இது வந்து என்ன அப்படின்னா இது வந்து ஒரு ஓர் உறுப்பு கணம். இப்போது சி is equal to அஞ்சு, இது ஓர் உறுப்பு கணம், சரிங்களா? இதுதான் ஓர் உறுப்பு கணம். அதாவது ஒரு கணத்தில் ஒரு உறுப்பு மட்டும் இருக்குது அப்படின்னா அது ஓர் உறுப்பு கணம். அடுத்தது முடிவுறு கணம். முடிவுறு எண்ணிக்கையில் அமைந்த உறுப்புகளை கொண்ட கணம் முடிவுறு கணம் எனப்படும். அதாவது எடுத்துக்காட்டு பார்க்கலாம். இதுக்கு என்ன எடுத்துக்காட்டு அப்படின்னா, இப்போது ஏ is equal to வவல்ஸில் எத்தனை லெட்டர்ஸ் இருக்குது? வவல்ஸ் அந்த ஆங்கில உயிர்மெய் எழுத்து அப்படின்னு சொல்லுவோம்ல, அது என்ன? ஏ இ ஐ ஓ யூ, இது அஞ்சு தானே. நம்ம இதை வந்து எண்ணி சொல்ல முடியும் தானே, அதனால் இது வந்து முடிவுறு கணம். வேறு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். B is equal to consonant, ஓகேவா? இல் அல்லது ஆப்பிள். ஆப்பிளில் எத்தனை லெட்டர்ஸ் இருக்குது? A P P L E, சரிங்களா? ஓகேவா? இதில் நம்மளால் எண்ணி சொல்ல முடியும். எந்த ஒரு உறுப்பில், எந்த ஒரு கணத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகளை நம்மளால் எண்ணி சொல்ல முடியுமோ அது வந்து முடிவுறு கணம். அடுத்தது முடிவுறா கணம்.
ஒரு கணத்தில் உள்ள உறுப்புகளின் எண்ணிக்கை முடிவுறு எண்ணிக்கையில் இல்லை எனில் அக்கணம் முடிவுறா கணம் எனப்படும். அதாவது பி is equal to ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு எக்ஸட்ரா இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். இது வந்து முடிவுறா கணம். சரிங்களா? இது முடிவுறா கணம். அதே போல் இப்போ சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது இந்த மாதிரி போயிட்டே இருக்கும் பத்தால். சரிங்களா? இது எல்லாமே முடிவுறா கணம். அடுத்தது ஆதி எண். ஒரு உரு ஒரு முடிவுறு கணத்தில் உள்ள உறுப்புகளின் எண்ணிக்கை அதன் ஆதி எண் எனப்படும். அதாவது இப்போ ஏ is equal to ஒன்று, நாலு, ஏழு, ஒன்பது, பன்னெண்டு. நான் மொத்தமாக போட்டிருக்கேன். இது வந்து இதனுடைய எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழுதுறது. சரிங்களா? எண்ணி எழுதணும். இதை வந்து இதனுடைய குறியீடு தான் என் ஆஃப் ஏ. இது வந்து குறியீடு. அதாவது என்னன்ற ஏ கணத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கையை நம்ம எழுதுறது தான் என் ஆஃப் ஏ. இப்போ இதில் எத்தனை இருக்குது? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. அப்போது அஞ்சு. சரிங்களா? அடுத்து சமான கணங்கள். சமான கணங்கள் அப்படின்னா என்னென்னா ஏ கமா பி என்ற இரு முடிவுறு கணங்களில் உள்ள உறுப்புகளின் எண்ணிக்கை சமம் எனில் அவை சமான கணங்கள் எனப்படும். இப்போது ரெண்டு உறுப்பு எடுத்துக்கணும். சரிங்களா? ரெண்டு கணம் எடுத்துக்கணும். A is equal to A B C D. B is equal to one two three four. சரிங்களா? இப்போது இந்த ரெண்டு கணத்துலேயும் இருக்கக்கூடிய உறுப்புகளினுடைய எண்ணிக்கை சமமாக இருக்குது. அதாவது N of A is equal to நாலு. சரிங்களா? நாலு இருக்கா? அதே போல் N of B is equal to நாலு. அப்போது N of A equal to N of B.
N of A is equal to N of B எனில் இது வந்து சமான கணம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்தது சமகணங்கள். சமகணங்கள் அப்படின்றது சமான கணங்களுக்கும் சமகணங்களுக்கும் சின்ன வித்தியாசம்தான். என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இரு கணங்கள் ஒரே மாதிரியான உறுப்புகளை கொண்டிருந்தால் அவை சமகணங்கள் எனப்படும். அதாவது நம்ம இங்கே என்ன பார்த்தோம், இதில் வந்து கணங்களினுடைய எண்ணிக்கை, அதாவது இந்த ஆதி எண் வந்து ஒரே ம அதாவது ஆதி எண் வந்து ஒரே மாதிரி இருந்தால் நாலு நாலு அல்லது அஞ்சு அஞ்சு அந்த மாதிரி சமமாக இருந்து சமமாக இருந்தால் இது வந்து சமான கணம். அதே இங்கே உறுப்பும் சமமாக இருக்கணும். எப்படி அப்படின்னா A B C D, B is equal to C A D B. இப்போது இங்கே இருக்கிற உறுப்பு தான் இங்கேயும் இருக்குது, ஏழு இருக்கக்கூடிய உறுப்பு தான் பிலேயும் இருக்குது, மாறி மாறி இருக்குது, அவ்வளோதான். ஆனால் ஏழு என்ன உறுப்பு இருக்கோ அதே உறுப்பு தான் பிலேயும் இருக்குது. இப்போ இதனுடைய எண்ணிக்கையும் சமமாக தான் இருக்கும். N of A is equal to நாலு, N of B is equal to நாலு. அதாவது எண்ணிக்கையும் உறுப்பும் சமமாக இருக்கிற சமமாக இருந்தால் இது வந்து சமகணங்கள். சரிங்களா? புரிஞ்சுதா?